இஷ்டாபூர்த்தவதோ பூயாத் தஸ்மாத் ராமம் சம்ஸ்ருத்யைவம் கரிஷ்யாமீதி அகுர்வாணஸ்ய புண்ணிய காரியத்துக்கு தரேன்னு சொல்லிவிட்டு கொடுக்கலன்னா அவன் பண்ண புண்ணியங்கள்லாம் போயிடும் சொல்லியிருக்கு.
तस्मात् ராமம் விசர்ஜயா கரிஷ்யாமீதி ராகவ.
நாள் குடு மா வசிட்டர் ஒன்றும் விஸ்வாமித்திரர் முதுகு சொரிஞ்சுக்கு பூணல் போட்டுக்கல. அவர் வந்து இந்த லோகம் பூரா அவருக்கு தெரியும். மகா தபஸ்வி குப்தம் குஷிகபுத்திரேன ஜுவலனேன அமிர்தம் யதா. விஸ்வாமித்திரர் பக்கத்தில் உள்ளவன் ராமனை ஒருத்தரும் கிட்ட தீண்ட முடியாது. எப்படி அமிர்த கலசத்தை தேவலோகத்தில் அக்னி காப்பாற்றுறாரோ அது மாதிரி இந்த விஸ்வாமித்திர அக்னிக்கு நடுப்புற இருக்கிற ராமநாயிர அமிர்தத்தை யாரும் தொட முடியாதுன்னு சொன்னால் உடனே மனப்பூர்வமாக கொடுத்தானாம் ராமலட்சுமணால். அதாவது குஷிகபுத்திராய சுப்ரீத்தேன அந்தராத்மனா. வால்மீகி பொல்லாத ரிஷி இந்த ஒரு பதம் போட்டார், மனங்குளிர்ந்து கொடுத்தான்னார். இத்தனை தாரம் எதுக்காக கொடுத்தாள்னா மனங்குளிர்ந்து செய்யணும். விஸ்வாமித்திரர் கேட்டதுமே கொடுத்துட்டா கொடுத்துட்டோமே கொடுத்துட்டோமே நினச்சிட்டுமா அது பலனை குறைக்கும் அது. அதனால் கலைஞ்சு தெளிஞ்சு மனப்பூர்த்தியாக கொடுத்தானா. அதனால தான் சுப்ரீத்தேன அந்தராத்மனான்னு போட்டார். கொடுத்தா சுவாமி அழிச்சுன்னு வந்தார். அரை வழியில் ராமான்னு கூப்பிட்டாராம். விஸ்வாமித்ரோபியபாஷதா ராமேதி வால்மீகி பொல்லாத ரிஷி. விஸ்வாமித்திரர் வாயில இனிமையான ராமாங்கிற சொல் வந்ததுன்னார். என்ன அவர் கோபக்காரர், அவர் கடாபுடான்னு தான் பேசுவார், இனிமையான சொல்லே வராது. அவர் ராமனுடைய சக்கியம் அவரை இனிமையாக பேச வச்சது. அங்கேருந்து அழைச்சிட்டு வந்து பைலே அதிபலேன்னு ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணி ஒரு ராத்திரி அங்கே தங்கினாள். ராத்திரி பூரா சுவாமியை பார்த்துட்டு இருந்தாராம் விஸ்வாமித்திரர். பார்த்து போரும் தோழ பொழுது விடிஞ்சுடுத்து. கௌசல்யா சுப்ரஜா ராமா பூர்வா சந்தியா பிரவர்த்தத்தை. ராமான் ஏந்திருக்கணும், நீ வந்து தேவலோகத்தில் இருந்தேன்னா ஒன்று நான் சொல்ல போகிறதில்ல, மனுஷனா பிறந்துட்டேன், அதனால் ஸ்நானம் பண்ணி அர்க்கியதானம் பண்ணோம் சந்தியாவனம் பண்ணோம் ஏந்திருந்தாள். சுவாமியும் ஏந்திரன் ஸ்நானம் பண்ணி ஸ்நாத்வா கிருதோதக வீரௌ ஜெயபத்து பரமம் ஜபம் நாள். ஸ்நானம் பண்ணிட்டு ஜபிச்சாருனாள். என்ன ஜபம்னால் உயர்ந்த ஜபம். எது உயர்ந்த ஜபம்னால் நகாயத்ரியா பரவ மந்திரா. காயத்ரியை ஜபிச்சாராம். ஜபிச்சுட்டு அங்கே இருந்து தாடகா வதம் அவனை வந்து தாடகையை வதம் பண்ணி விஸ்வாமித்திர யஜ்ஞத்தை சித்தாசிரமத்தில் ஆரம்பித்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டாள். ராமன் லட்சுமணா காவல் இருந்தாள். இந்த ஆறாவது நாள் 6 நாள் யாகம் அது அதிராத்திரம்னு. அந்த ஆறாவது நாள் சுபாகு மாரீச்சாள் ராட்சாரோடு வந்தாள். சுவாமி அவளை தான் நிகிரகம் பண்ணி மாரீச்சரை மாத்திரம் விட்டுவிட்டாள். சுபாகு பெருபெரிய நிகிரகம் பண்ணினாள். யஜ்ஞம் பூர்த்தி அடைஞ்சது. விஸ்வாமித்திரர் அவபிரத ஸ்நானம் பண்ணிட்டு சந்தோஷப்பட்டார். திசை திக்கு தெளிஞ்சிருந்தது. சித்தாசிரமம் இதம் சத்தியம் கிருதம் ராம மகாயசா வக்கிரதம் குரு வச்சஸ்தயா, என் வார்த்தையை நீ காப்பாற்றின அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்திரர் சந்தோஷப்பட மிதிலேருந்து தன்னுய ஜம்னு லெட்டர் வந்தது. இதை பார்த்ததும் விஸ்வாமித்திரருக்கு ராமலட்சுமணனை அழைச்சின்னு போகணுங்கிற எண்ணம். ஆனால் இவ ராஜாக்கள், அவள் தனிப்பட்டு கூப்பிடாமல் அனுப்பலாமா, அழைச்சிட்டு போனால் தசரதன் ஏதாவது சொல்லுவோம்னு நினச்சார். அப்போ சுவாமிகிட்ட இந்த பத்திரிக்கை வந்திருக்கு போகணும்னார். எப்போ கிளம்பணுன்னார் சுவாமி. என்ன எப்போ கிளம்பணுங்கிறே, நீ வரப்போறியா இல்லையே, என்னையும் அழைச்சிட்டு வர சொல்லி எழுதியிருக்கேன்னார் சுவாமி. எங்கே எழுதியிருக்குன்னால், நீங்கள் சசிஷ்யாலாக வந்து சேரணும்னு எழுதியிருக்கு, சிஷ்யாளோடு வரணும்னு இருக்கே, நான் உங்கள் சிஷ்யன் இல்லையான்னா. நீ சுவாமி அழைச்சின்னு கிளம்பி சுவாமிக்கு நடக்கிற சிரமம் தெரியாமல் இருக்கணும் இல்லையோ. அப்படின்னெல்லாம் தேர் திருவிழாவுக்கு போகிறவா 10 பேராக கதை பேசிட்டே போவா, நடக்கிறதே தெரியாது. அது மாதிரி சுவாமிக்கு நடக்கணும், சுவாமிகிட்ட கதை சொல்லணும். ராமனுக்கு மாத்திரம் என்னென்னா இந்த கற்பனை கதையெல்லாம் பிடிக்காது ராமனுக்கு. நச்சானத்தை கதோ வித்வானுன்றாள். அதனால் ஸ்கந்தோத்பத்தி, கங்காவதரணம், சப்த மருதுத்பத்தி முதலிய சரித்திரங்கள் சொல்லி முருகனுடைய சரித்திரம் சொன்னார். நாமெல்லாம் ஆற்றுல கல்யாணம் ஆகணும்னா சீதா கல்யாணம் பாராயணம் பண்ணுறோம். அந்த சீதா கல்யாணத்துக்கு விஸ்வாமித்தர் ஸ்கந்தனுடைய சரித்திரத்தை சொல்லி போய் பக்த கார்த்திகேயே காகுஸ்த புவி மானவா ஆயுஷ்மான் புத்திர பௌத்ரைஷ்ச ஸ்கந்தசாலோக்கியதாம் ரஜேத்.
திகேயே காகுஸ்தபுவி மானவ ஆயுஷ்மான் புத்திரபௌத்திர ஸ்கந்தசாலோக்யதாம் விரஜேதே.
ஸ்கந்தனை உபாசிக்கிறவன் பிள்ளை பிறந்து பார்ப்பான், பேரன் பிறந்து பார்ப்பாங்கிறார்.
புவி மானவாः புவி
புத்திர பௌத்ரைஷ்சா அப்படி சொல்லி இங்கேருந்து ஒரு பாழடைஞ்ச ஒரு ஆசிரமம், அதில் சுவாமி அழைச்சின்னு போனார். அங்கே ரொம்ப நாளாக ரிஷியினுடைய சாபத்தினால கல்லாக இருந்த அகல்யே சாப விமோசனத்தை அடைஞ்சால் கௌதமனு தெரிஞ்சு வந்து ரெண்டு பேருமா ராமன் அன்னைக்கு தன்னாத்தெலாம் சாப்பிடணும்னு சொல்ல சுவாமி தான் கல்யாணம் பண்ணிருக்கு முன்னாடி பிரிஞ்சிருந்த தம்பதிகளை சேர்த்து வச்சார். மிதிலா நகரம் அழைச்சிட்டு வந்தால் விஸ்வாமித்திரர் வந்திருக்காருதும் ஜனகனும் பூர்ணகும்பம் கொடுக்க வந்தான். அப்படி பூர்ணகும்பம் கொடுத்துட்டு இமௌ குமாரௌ பத்ரம் தே தேவதுல்ய பரா.
அரௌ பத்ரம் தே தேவதுல்ய பராக்கிரமோ.
யார் இந்த குழந்தைகள்னு கேட்டான் விஸ்வாமித்திரர். பின்னோட ராமலட்சுமணன் இருக்காளா? நான் ஏன் கேட்டான், அவனுக்கு பொண்ணு கல்யாணத்துக்கு இருக்குது கேட்டான்ட்டு அர்த்தம். பொண்ணு கல்யாணத்துக்கு தான் எங்கே போனாலும் சார் யார் பையன் இருக்கானா இருக்கான்னு கேட்பான். அவன் ஒருத்தர் என்ன பண்ணார், ஒரு பையன் அவனை விசாரிச்சுன்னு வந்தார் ரயிலில். அவன் உத்தியோகத்தில் இருக்கேன், நான் ஹோட்டலில் சாப்பிட்றேன்னா சரி நான் பிரம்மச்சாரி தீர்மானம் பண்ணிட்டார். முன்னெல்லாம் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம், பிரம்மச்சாரின்னா முழங்கா மட்டும்தான் வேஷ்டி கட்டிப்பா, கிரகஸ்தன்னா பஞ்சகச்சம் கட்டிப்பா.
வானப்பிரஸ்னா தாடி, சன்னியாசின்னா கஷாயம். இப்போ ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எல்லோரும் வந்து கிறிஸ்தவன் கஷாயத்துக்கிட்டு நிற்கிறான், சன்னியாசி மல்கஜிப்பா போட்டு உட்காந்துருக்கிறார். ஒன்றும் இந்த ஆசிரமங்கள்லாம் குளறுபடியாக இருக்குது. இந்த அவர் சிஷ்ணூர் பண்ணிட்டு போனார். ரயிலில் பொறுத்தே அவனுக்கு எல்லாம் பண்ணார். அவன் வந்து ஹோட்டலில் சாப்பிட்றேன், இன்னும் உத்தியோகம்னு சொன்னது நல்ல வரனாக்குன்னு நினச்சிட்டு கடைசியில் அவன்கிட்ட கேட்டார், உன் ஜாதகம் வேணுமேனார். எதுக்கு நீங்கள் ஜோசியரான்னா? இல்லை இல்லை டாக்டருக்கு பார்த்துட்டுருக்கேன்னார். அவனை பார்க்கலாமான்னு பார்த்தீங்கன்னா என்ன சாரின்னு ஆகும். நான் நீங்கள் என்னை பற்றி கேட்கல, கல்யாணம் ஆகிடுத்து எனக்கு. நான் ஹோட்டலில் சாப்பிட்றேன்னு சொன்னீங்கன்னா என் ஒய்ஃபு டெலிவரிக்கு ஊருக்கு போயிருக்கா, அதனால ஹோட்டலில் சாப்பிட்றேன்னு விட்டான். அது மாதிரி அவருக்கு பொண்ணு இருக்கா கேட்டால் ராமலட்சுமணால்னு அபாரமாக விஸ்வாமித்திரர் ராமனுடைய பெருமையை சொல்கிறார். தாடகாவத்தை தவிர பாக்கியெல்லாம் சொன்னார். அங்கே ராமனை கல்யாணத்துக்கு அழைச்சி வந்திருக்கார், தாடகை வதம் பண்ணான்னு சொல்லலாமா? அதனால் ராமாயணத்தை எடுத்து பார்க்கலாம். இந்த தனுஷை கொண்டு வந்து காமிக்க, சுவாமி இது ஆரோபணம் பண்ணலாமான்னு கேட்டால் பேஷா பண்ணுனால் தத்பவஞ்ச தனு மத்தியே கையில் எடுத்து வளைச்சார். அது நடுப்புற முறிஞ்சு போயிடுத்து. உடனே ஜனகனை என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னா அப்பாவுக்கு கேட்கணுன்ட்டார். அவிஜாய பிதுச்சந்தம் அயோத்தியாதிபதே பிரபோ.
துச்சந்தம் அயோத்தியாதிபதே பிரபோ.
அப்பாவுக்கு கேளுங்கன்னாராம். இந்த மேரேஜ் ஆயிடுத்துன்னு தந்தி கொடுக்கல. இந்த தசரதனுக்கு சொல்லி அனுப்பிச்சு அவனும் ஒரு பரம சந்தோஷத்தோட பந்து மித்திராதிகளோட வந்து இறங்க எதிர்கொண்டு அழைச்சி பெரிய சதசு. அதில் நம்ம இந்து மத விவாகத்தில் 5 ரொம்ப முக்கியம், 5 அங்கம். என்னென்னா வாக்தானஞ்ச பிரதானஞ்ச வரணம் பாணிபீடனம் சப்தபாதீதி பஞ்சாங்கா விவாக பரிகல்பிதா. முன்னாடி வந்து நல்ல வேத வித்துக்களை வச்சு பொண்ணு கேட்க சொல்லணும். நீயா கேட்கக்கூடாது, பொண்ணை கேட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அன்னம் வித்யாச்ச கன்யாச்ச அனர்த்திபியோ நதீயதாம்ன்றாள். அன்னதானம் வித்யாதானம் கன்னிகாதானம் மூணும் விரும்புகிறவாளுக்கு தான் கொடுக்கணும், விரும்பாதவாளுக்கு கொடுக்கக்கூடாது. அதனால் வந்து விரும்புகிறவாளுக்கு தான் கொடுக்கணும். புள்ளக்காரன் தான் பொண்ணு கேட்கணும் போய். நிச்சயதாம்பூலம், கன்னிகாதானம், பாணிகிரகணம், சப்தபதி, இந்த 5ம் ஆனால் தான் இன்னும் விவாகம் பூர்த்தி அடையுது. முன்னெல்லாம் கேட்பான், ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் கிடையாது முன்ன கல்யாணத்துக்கு. வாத்தியார் சாட்சி சொல்லணும், நான் தான் சப்தபதி பண்ணி வச்சேன், பாணிகிரகணம் பண்ணி வச்சேன்னு சொன்னால் உடனே எஸ்ன்னு எழுதிடுவார். அந்த அது மாதிரி அந்த நிச்சயதாம்பூலம் நடந்தது. அதில் வசிஷ்டர் தசரதனுக்கு 4 புள்ளின்னு சொல்லி முடித்தார். ஜனகன் பார்த்தா எனக்கு 2 பொண்ணு, என் தம்பி குஷத் எனக்கு 2 பொண்ணு இருக்கா, 4 பேருக்குமே நாளைக்கு கல்யாணம் பண்ணிவிடுமேன்ட்டான். முன்னாடி 2 தான் செட்டிலாச்சு, ஒரு 4 செட்டிலாகி முகூர்த்துக்காக கொடுத்து சுவாமி விரதங்கள்லாம் பண்ணி முடிச்சாலாம். எஸ்மிம் ஸ்து திவசே ராஜா சக்ரே கோதானமுத்தமம் தஸ்மின் ஸ்து திவசே சூரா யுதாஜித் சமுபேயிவான் புத்திரகேகயராஜஸ்ய சாட்சாத் பரதமாதுலா திருஷ்ட்வா பிருஷ்ட்வா ச குசலம் ராஜானமிதமப்ரவீத்.
ते राजां चक्रे गोदानमुत्तमं तस्मिंस्तु दिवसे शूरः युधाजित्समुपेयिवान् पुत्रकेकयराजस्य साक्षात् भरतमातुलः दृष्ट्वा पृष्ट्वा च कुशलं राजानमिदमब्रवीत्।
கேகயாதிபதி ராஜா சத்வாம் குசலமப்ரவீத்.
राजा मब्रवीत् येषां कुशलकामोऽसि तेषां सम्प्रत्यनावयम्
ஏஷாம் குசலகாமோசி தேஷாம் சம்பிரத்யனா ஸ்வஸ்ரீயம் மம ராஜேந்திர
द्रष्टुकामो महीपतिः तदर्थमुपयातोऽहं अयोध्यां रघुनन्दना
மகீபதிஹ ததர்த்தமுபயாதோஹம் அயோத்யாம் ரகுநந்தன் ஸ்ருத்வா த்வஹமயோத்யாயாம் விவாஹார்த்தம் தவாத்மஜாம் மிதிலாமுபயாதாஸ்து.
ध्यायां विवाहार्थं तवात्मजां त्वया सह महीपते।
அவருக்கு 3 சம்சாரம் மச்சனம் ஒத்தந்தானா. கைகைக்கு மாத்திரம்னா சகோதரன் உண்டு. இந்த அர்ஜென்ட்டில் சொல்லி அனுப்ப முடியல. ஏன்னா கேகே தேசத்துக்கு போயிட்டு வரவே 15 நாள் ஆகும். விஸ்வாமித்திரன் நாள் வச்சு அனுப்பிச்சுட்டார். அதனால சொல்லலையா. ஆனால் தசரதனுக்கு ஒரு குறை இருந்ததுதான், என்ன மச்சினம் வராமல் பண்ணுறமேனு. ஆனால் மச்சினன் போல உறவு இல்லையேன்னு ஒரு பழமொழி. அதனால் வரலையே நினச்சிட்டு இருந்தால் அவன் வந்து குதிக்கிறானான். எங்கடா வந்தேன்னா, நான் அயோத்திக்கு வந்தேன், நீங்கள் கல்யாணத்துக்கு வந்திருக்கேன்னு கேள்விப்பட்டா அதனால் வந்தேன், அப்பா குழந்தைகளை பார்க்கணுன்னா அதுக்காக வந்தேன்னா. உடனே தசரதன் கேட்டால், உங்கள் ஊரில் ஆனைக்குட்டி சௌக்கியமாக பூனைக்குட்டி சௌக்கியமா, அஞ்சாவது திட்டங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிலாம் கேட்டார். அவன் சொன்னான், எங்கள் ஊரில் யார் யார் சௌக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறாளோ அவள் எல்லோரும் சௌக்கியமாக இருக்கட்டும். ஏன்னா அவன் சின்ன பையன், இவர் கழவர், தோண தோணன்னு கேட்டுருப்பார். ஏஷாம் குசல காமோசி தேஷாம் சம்பிரப்தியன.
करोति तेषां
நீர் எங்கள் ஊரில் யார் யாரெல்லாம் நன்னா நினைக்கிறேன்னு அவள் எல்லாரும் நல்லா சௌக்கியமாக இருக்கட்டான்னு சொல்லிட்டான். அம்மா உடனே மறுநாள் பொழுது விடிஞ்சது. மா ஜனகன் முகூர்த்தத்துக்கு கூப்பிட வரல. வசிஷ்டர் கேட்டார், என்ன ஜனகா என்ன வராமல் இருக்கேன்னால், நான் என்ன பண்ணுவேன், கஸ்தித்த பிரதிகாரோமே கஸ்யாஜ்ஞா சம்பிரதிட்சத்தை. வேலைக்காரன் தேங்காய் பழம் எடுத்து வைக்க ஆள் இல்லைஞ்சின்னாள். என்னடா அப்படி சொல்கிறேன்னாள். இல்லை, எல்லா ஆட்களும் கௌசல்ய ராமனுக்கு அலங்காரம் பண்ணுறாளாம், அங்கே போய் நிற்கிறான், கூப்பிட்டா வரமாட்டேங்கிறான், ரொம்ப அதட்டினா ராஜினாமா பண்ணுறேங்கிறான், பயமாக இருக்குன்னாள். என்ன அந்த இடத்துல தான் கம்பன் வர்ணிச்சால், தோள் கண்டார் தோளையை கண்டார் தொடுகடல் கமலம் மண்ணு தாழ் கண்டார் தாழையை கண்டார்னார்.
தாழ் கண்டார் தானே கண்டான்.
அதுதான் வர்ணிச்சாலாம். ஏன்னா சிவதனுசு உத்தராலையும் எடுக்க முடியாத தனுசு உரிச்சானா அந்த அந்த கை தோள் வலிமையை பார்த்து ஆச்சரியப்படுறாளாம் சில பேர்.
அகல்யக்கு க்ஷேமத்தை கொடுத்த காலை பார்த்து ஆச்சரியப்படுறான். அப்புறம் வசிஷ்டர் நான் அவனை அழிச்சு வந்துடுறேன், தன்னால் எல்லோரும் வந்துடுவான்னு சொல்லிவிட்டு தசரதனையும் குழந்தைங்களாம் அழிச்சு இந்த கல்யாண மண்டபத்துக்கு வந்திருந்தாலாம். அந்த மண்டபத்தை எப்படி எப்படி இருந்ததுன்னாள், சப பிரபா மத்தியே து விதிவத் வேதிம் கிருத்வா மாதப அலம் சகாரதாம் வேதிம் கந்த புஷ்பைः சமந்ததா சுவர்ணபாலிகாபிஷ்ச சித்ரகும்பைश्च சாங்குரை அங்குராட்யைः ஷராவைश्च தூபபாத்திரைः சதூபகை சங்கபாத்திரைः ஸ்ருவைः ஸ்ருபிः பாத்திரைரர்த்யாபிபூரிதை லாஜபூர்ணைஸ்ததா பாத்திரைः அக்ஷதைரபி சம்ஸ்கிருதை தர்பைः சமைः சமாஸ்தீர்ய விதிவன் மந்திரபூர்வகம்.
हेतुविधिवत् वेदिं कृत्वा महातपाः अलं च रतां वेदिं गन्धपुष्पैः समन्ततः सुवर्णपालिकाभिश्च चित्रकुम्भैश्च शाङ्कुरैः अङ्कुराढ्यैः सरावैश्च धूपपात्रैः सधूपकैः शङ्खपात्रैः स्रुवैः स्रुग्भिः पात्रैरर्घ्याभिपूरितैः लाजपूर्णैः सदा पात्रैः अक्षतैरपि संस्कृतैः दर्भैः समैः समास्तीर्य विधिवन्मन्त्रपूर्वकम्।
பிரபா மத்தியே து விதிவத். ராமாயணம் நாம் வாழ்க்கையில் தெரிஞ்சுக்க வேண்டிய தர்மம் பூரா சொல்கிறது. அதில் சத்ரு எப்படி இருக்கணும், நாம் எப்படி இருக்கணும், பிராணிகள்கிட்ட எப்படிங்கெல்லாம் சொல்லிவிட்டார். இந்த இடத்துல வந்து ஒரு உபாத்தியாயம் பண்ணிக்க வேண்டாம் தெரிஞ்சுக்க தர்மத்தை சொல்கிறார். உபாத்தியாயம் பண்ணிக்கிறா இந்த ஒரு 5-6 ஸ்லோகத்தை நட்டு பண்ணிட்டான்னா மிஸ்டேக்கே வராது, வந்து மிஸ்டேக் வராது. ஒரு கல்யாணத்தில் பொறி வாங்க சொல்ல மறந்துட்டார் வாத்தியார். அப்புறம் கல்யாண சமயத்தில் ராஜ ஹோமத்தும் போது பொறி கொண்டான்னா எங்கே யாரை அவரெல்லாம் வாத்தியாரை பொறிச்சுடுவா எல்லோரும். அதனால் இவர் வாங்கிட்டு போயிடுவார், கெட்டிக்கார வாத்தியார் வாங்கிட்டு போயிடுவார். இந்த பிரபா மத்தியே து விதிவத் வேதிம் கிருத்வா, இந்த கல்யாண மண்டபத்தில் விதி பிரகாரம் இந்த அக்னிகுண்டம் போட்டிருந்தாராம்.
हेतुविधिवत् वेदिं कृत्वा महातपा
அக்னிகுண்டம்ங்கிறது 7 மண்கள் சேர்க்க சொல்லியிருக்கார். அதில் வயலில் உள்ள சேறு, ஆற்று மணல், எலி வலையில் உள்ள சேறு, புத்து மண், இதெல்லாம் சேர்த்து 7 தினத்தான சப்தபார்த்திவம்னு பேர். அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு பலன். நம்ம ஆற்று மணல் சேர்க்கணும். ஆற்று மணல் சேர்த்து என்ன அக்னியினால் பாதை வராதுன்னால், புத்து மணல் சேர்க்கறதுனால என்னன்னா உனக்கு காது நன்னா கேட்கும் நாள். வந்து அதோ ஸ்ரோத்ர கிருஹ்யே தத் பிருத்திவியா யத் வல்மீகா, பூமி கேட்காதான் அது.
वीकः
அது அந்த கரையாக இருக்கே, அதுக்கு ஒரு அபார சக்தி. என்ன சக்தின்னால் பூமியினுடைய சாரத்தை கொண்டு வந்து இது எடுக்கக்கூடிய சக்தி ஒன்றா. இந்த பூத்து மண் இருக்கே அதுவே பெரிய மருந்து. அது அந்த வீக்கம் இருந்தால் கொஞ்சம் புளி ஜலத்தில் காய்ச்சி 10 போட்டால் 2 நாளில் சரியாக போயிடும். இந்த பூமியினுடைய சாரத்தை இழுத்துன்னு வந்துடுமா. ஊர்ஜ்வமே வரசம் பிருத்திவியா உபதீகா உத்திகந்தி யத் வல்மீ.
ऊर्जमेव रसं पृथिव्या उपदीका उद्विगन्ति यद्वल्मीकः।
அது கரையானுக்கு பேர் உபதீகான்னு பேர்.
அந்த புத்துக்கு தான் வல்மீகம்னு பேர். அந்த அது சேர்க்கறதுனால காது ரோகம் வராதுங்கிறாள். இப்படி 7 தினசு மண்ணினால எதோக்தமாக போட்டு அந்த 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 அக்னி குண்டத்துக்கு அலங்காரம் பண்ணியிருந்தாராம். இதெல்லாம் கதையை தான் கேட்கலாம். இப்போ எங்கே கேட்கறது கொண்டு அப்படியே இடதுக்கு ஏழை இந்த சித்திரத்துக்காரன் கொண்டு வந்து ஒரு இரும்பில் ஒரு கூடை மாதிரி கொண்டு வைக்கிறான். அதில் அக்னி இரும்புல எல்லாம் ஆபிச்சார ஹோமம் தான் இரும்பில் பண்ணோம். இந்த கல்யாணத்துக்கு வந்து அதெல்லாம் போயிடுத்து. இப்போ ரெண்டாவது, இப்போ கல்யாணம் பண்ணுறது கல்யாணத்திலே சேர்த்தி இல்லை. அந்நதாகிருதம் அகிருதம்னு சாஸ்திரம். சரியாக பண்ணலைன்னா பண்ணாததான் அர்த்தம். அது கல்யாணங்கிறது எப்படி பண்ணோம்னா பிராமண விதிங்கிறது 5 நாளைக்கு உபாசனம் பண்ணி சேஷகோமம் பண்ணி ஸ்தாலிபாகம் 2 ஸ்தாலிபாகம் பண்ணால் தான் விவாகம் பூர்த்தி அடையுது அப்படி வந்து சொல்லியிருக்கு சாஸ்திரம். அதனால் வந்து ஏதோக்தமாக பண்ணணும். அந்த அக்னி குண்டம் போட்டு வச்சுருக்காராம். அலஞ்சகாரதா இன்னும் அக்னி வைக்கலை, ஆனால் அந்த அந்த வேதி போட்டாலே அலங்காரம் பண்ண முட்டாள்.
रतां वेदिं
என்னால் அந்த குண்டம் போட்டதுமே அம்பாளுடைய சாநித்தியம் அதில் வந்துருதான். அதனால் சக்தி வேதி நமோ நமஹான்னு அதுக்கு அழகாக சந்தனம் குங்குமம் விட்டு புஷ்பமாலை வச்சு மனு சரி பண்ணியிருக்காளாம். அதில் கந்த புஷ்பை சமந்ததா சுவர்ண பாலிகா விச்ச, தங்க பாலிகா அஞ்சு வச்சுருக்காளாம்.
समन्ततः सुवर्णपालिकाभिश्च
தங்கத்தில் வச்சுருக்கான பாலிகா, நம்ம மண்ணில் வைப்போமே அது. அந்த அந்த பாலிகா திரவியங்கள்லாம் வச்சு இந்த 4 நாள் நல்லா வளையும், வளர வளர க்ஷேமம் அப்படின்லாம் சொல்லியிருக்கு. இந்த பாலிகை கொட்டை போகிறதுக்கே மூலங்கள்லாம் வச்சுன்னு போவா முன்னெல்லாம் வந்து இந்த சுவர்ண பாலிகா பிச்ச சித்திர கும்பைச்ச சாங்குரை.
चित्रकुम्भैश्च शाङ्कुरैः
ஏன்னா வாத்தியார் முதல் நாளே சொல்லி ஊற வைக்க சொல்லணும். எல்லாம் வந்து வாத்தியார் தெரிஞ்சுக்க வேண்டிய திரும்ப மூலியம். சுவர்ண சித்திர கும்பைச்ச சாங்குரை, அங்கே நல்ல ஒரு வெள்ளிச்சொம்பில் நல்ல ஜலமாக கொண்டு வந்து வச்சு அப்படி தேங்காய் மாவில் வச்சுருக்காராம்.
शाङ्कुरैः
என்ன சுத்தியர்த்தம் அங்கே வேணும், கலச பூஜையெல்லாம் பண்ணேன். அதுக்கு வந்து அந்த அந்த இடத்துல உட்காந்து யாரையாவது ஒருத்தர் விட்டு கொஞ்சம் ஜலம் கொண்டு வரனா ரெண்டாம் கட்டில் இந்த கையில் மரத்துக்கு வச்சுருக்கா பாருங்க, அதில் இன்னும் ஒன்று வந்து கொடுத்துடுவான். அதில் நீ தலைகீழ சொன்னாலும் வருண பகவான் வரமாட்டார். வேதத்தை சொன்னாலும் சும்மா சுச்சி ஆச்சாரத்தோடு இருக்கணும். சித்திரகும்பைச்ச சாங்குரை அங்குராட்னி ஷராவைச்சா, அந்த அந்த பாலிகா திரவியங்கள்லாம் கொயின்னு சப்தம் வரதான்.
अङ्कुराद्यैः सरावैश्च
இந்த வேற விவசாயிகளுக்கு தெரியும். விரைய ஊற வச்சுட்டு மறுநாளைக்கு எடுப்பா, அப்புறம் தான் கொண்டு தெளிப்பா. அந்த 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 கரையேற்றி போட்டால் அந்த மூட்டையெல்லாம் கொயின்னு ஒரு சத்தம் வரும். அது என்ன அத்தனையும் ஜீவன் தானே. அதனால் அந்த பாலிகா திரவியங்கள்லாம் ஜம்முன்னு முளை வந்து நிற்கிறதான். அங்குராட்டி ஷராவைச்ச தூப சதூபகை சங்கபாத்திரை ஸ்ருவை ஸ்ருக்பி பாத்திரை ரக்யாபிபூரிதை.
सरावैः धूपपात्रैः सधूपकैः शङ्खपात्रैः स्रुवैः सृग्भिः लात्रैरद्याभिपूरितैः।
ஸ்ருக்கு ஸ்ருவம்னு ரெண்டு ஹோமகாரியம். அது வந்து புருஷ மரத்துலேயும் கருங்காலி மரத்துலேயும் பண்ணணும். அது பண்ண முடியலன்னா புரச இலையை வச்சுக்க சொல்லியிருக்கார். மத்தியமேன பர்ணேன ஜோதின்னு. புரச இலையும் கிடைக்கலன்னா என்ன பண்ணுறதுனால் மாவிலையோ புலா இலையோ வச்சுக்கோன்ருக்கார். இப்போல்லாம் வெறும்னா மரம் முட்டை வாத்தியாரே கொண்டு வந்து கொடுத்துன்னு போய்டுறார். எல்லாம் அசாஸ்திரம். அது வந்து இலை தான் வச்சுக்கணும். இல்லை அப்படி ஸ்ருவை ஸ்ருக்பிஹி பாத்திரைரக்யா விபு அர்க்ய பாத்திரம் நல்லா புண்ணியவாசன தீர்த்தங்கள்லாம் வச்சுருக்கார்.
पात्रैरध्या विपूरितैः
ராஜம் பொறி பொறிச்சு வச்சுருக்கார். மகா அக்ஷதைஹி அபிசம்ஸ்கிருதைஹின்னார் வால்மீகி.
अक्षतैः अभिसंस्कृतैः
அக்ஷதை வச்சுதான் சொல்லக்கூடாதோ, அந்த அக்ஷதையில் பார்த்தா மூஞ்சி தெரியுதுதான். அப்படி ஜம்முன்னு கொடுத்து வச்சுருக்கார். கெட்டிக்கார வாத்தியார் கொஞ்சம் நெய்யை தொட்டு அப்படி ஜம்முன்னு பண்ண பலன்னு முழு அக்ஷதையை வச்சு அசடாக இருந்தால் அது மட்டுக்கு அந்த புண்ணியவாசன அக்ஷதையை கொஞ்சம் எடுத்து அது இதில் போட்டு நம்ம அந்த புள்ளியார் மஞ்சப்பொடியை கொஞ்சம் போட்டு கரும்புள்ளி சேம்புள்ளி குத்தினாப்புல இருக்கும். அக்ஷதையை பார்த்தா பல பலன்னு இருக்கும். உடஞ்ச அரிசியாக இருக்கக்கூடாது. அதில் அக்ஷதம்னா உடஞ்சது, அக்ஷதம்னா முழுசு முழுசாக இருக்கணும். தர்ப ஆச்சு வச்சுருக்கார். இதெல்லாம் கேட்டால் உங்களுக்கு என்ன தோணும்? இதெல்லாம் என்ன பழைய கதைங்கணும். இப்போ வாத்தியாரெல்லாம் டவுனில் எக்ஸ்பர்ட் ரொம்ப. இப்போ நான் சொன்னது பூரா அவர் கொண்டு வந்து விடுறார். அவர் இங்கேருந்து வந்து அவர் கோட்டை கட்டி வச்சுவிட்டு அங்கேருந்து வந்தாருன்னா கையில் ஒரு சூட்கேஸ் எடுத்துன்னு வர்றார். அது திறந்தாருன்னா இப்போ நான் சொன்னதெல்லாம் இருக்குது. சந்தனம் இருக்குது, பொரியை வாங்கி வச்சுருக்கார், அந்த மூடியில் தர்ப வச்சுருக்கார், அந்த ஒரு சின்ன நவத்தடி ஒன்றும் ரோஸ் வுட்டில் பண்ணி வச்சுருக்கார், எல்லாம் இருக்குது. சொன்னார் வால்மீகி, அவருக்கு எல்லாம் இருக்குன்னு தெரியும். ஆனால் வசிஷ்டர் எப்படி இருந்தால் வந்து விதிவன் மந்திரபூர்வகம்ங்கிறார். எது எப்படி இருக்கணுமோ, இந்த நோத்தடி வைக்கிறதே மாட்டு கழுத்துப்பட்ட நோத்தடி தான் வைக்கணும் இப்படிலாம் சொல்லியிருக்கு. எல்லாம் வச்சுருந்து அக்னியில் செய்ய வேண்டிய ஹோமங்கள்லாம் வசிஷ்டர் செஞ்சுட்டு ஜனகா பொண்ணு அழைச்சின்னு ததசீதாம் சமானீய சர்வாபரணபூஷிதாம் சமட்சமக்னே சம்ஸ்தாப்ய ராகவாபிமுகே ததா அப்ரவீஜனகோ ராஜா கௌசல்யானந்தவர்தனம் இயம் சீதா மம சுதா சகதர்மச்சரீதவா பிரதீட்ச சைனாம் பத்ரம் தே பாணிம் கிருண்ணீஷ்வ பாணினா பதிவிரதா மகாபாகா சாயேவானுகதா சதா இத்யுக்த்வா பிராக்ஷிபத்ராஜா மந்திரபூதம் ஜலம் ததா சாது சாத்விதி தேவானாம் ரிஷீணாம் வததாம்
सीतां समानीय सर्वाभरणभूषितां समक्षमग्ने संस्थाप्य राघवाभिमुखे तदा अब्रवीज्जनको राजा कौसल्यानन्दवर्धनम् सीता मम सुता सहधर्मचरीतवा पाणिं गृह्णीष्व पाणिना पतिव्रता महाभागा छायेवानुगता सदा इत्युक्त्वा प्राक्षिपद्राजा मन्त्रपूतं जलं तदा साधु साध्विति देवानां ऋषीणां वदतां तदा।
சர்வாபரண பூஷிதம்.
புள்ளக்காரனை வந்து நீ டிமாண்ட் பண்ணி கேட்காதே, பொன்காரனை போய் அதை கொடு இதை கொடுன்னு கேட்காதேன்னால், பொன்காரனை பார்த்தார் அப்பா நிறைய பொண்ணுக்கு செய்யின்னுட்டார். ஸ்திரீதனம்னு சர்வாலங்காரம் இன்றைக்கி ஆந்திர சம்பிரதாயத்தில் சாலங்கிருத கன்னிகாதானம்பா அப்படி காலோடதெல்லாம் அலங்காரம் பண்ணியிருக்கானா சீதைக்கு. சர்வாபரண பூஷித்தான் அக்னி சாட்சிக்குமா ராமான் கூப்பிட்டாள். ஐயம் சீதா மம சுதா சகதர்மச்சரீதவா.
सह धर्मचरितवान्
ராமா, இவ அம்மா வயிற்றுல பிறக்கல, பூமியிலிருந்து உண்டானவள். பிறப்பு மாத்திரம் உயர்வாக இருந்தால் போகாது, ஆத்ம ஞானியான என்னால் வளர்க்கப்பட்டவள். உனக்கு சாஸ்திரங்கள்லாம் கல்யாணம் எதுக்குன்னு சொல்லியிருக்கோ அதுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். சாஸ்திரம் எதுக்கு சொல்லியிருக்கு? ஹனிமூன் போகிறதுக்கும் டிஃபன் பண்ணி சாப்பிட்றதுக்கும் சொல்லலை. வந்து அது சொன்னது பூரா சகதர்மச்சாரிணி சம்யோகா.
संयोगः
ஏன்னா நம்ம வேதத்தில் சொன்ன தர்மம் பூரா ஒரு கிரகஸ்தனை அவலம்பிச்சா இருக்குது. பிரம்மச்சாரிக்கு அத்தியனம் பண்ணும், அவனுக்கு வேறு தர்மம் கிடையாது. சன்னியாசிக்கு பிரணவஜபம் பண்ணிட்டு இருந்தால் போதும், அவருக்கு ஒன்றும் பூஜை கீஜை ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இது இந்த இந்த விரதாதிகள், ஹோமங்கள், யாகங்கள், யஜ்ஞங்கள் இதெல்லாம் ஒரு கிரகஸ்தனுக்கு தான் சொல்லியிருக்கு. அந்த தர்மம் சகச்சர தீத்தி சகதர்மச்சாரி, அதுக்கு அனுகூலம் இருக்கணும். பத்னி அனுகூலமாக இருந்தால் தானே செய்ய முடியும். அதனால் சகதர்மச்சரீதவா ராமா, நீ ரொம்ப அழகு, சீதையும் ரொம்ப அழகு, உங்களுக்கு திருஷ்டி வராமல் இருக்கட்டும்.
प्रति
பத்ரம் தே பாணிம் கிருண்ணீஸ்வ பாணி பதிவிரதா மகாபாகா சாயேவா.
ते गृह्णीष्व पाणिना महाभागा छायेवानुगता सदा
நிழல் மாதிரி உன்னோட இருப்பள். நிழல் மாதிரின்னு சொன்னாலே எதுக்குன்னால், நிழல் வந்து தொந்தரவு பண்ணாது. நிழல் வந்து எனக்கு ஒரு கப்பு காஃபி வாங்கி கொடுங்கிறதா, டீ வாங்கி கொடுங்கிறதா, ரயிலில் பஸ்ஸில் நிழலுக்கு டிக்கெட்டு கேட்குறானா அதெல்லாம் கிடையாது. இனிமேல் யாராவது ஒரு மந்திரி வந்து நிழலுக்கு ஒரு டிக்கெட்டு போடணும்னு சொன்னாலும் சொல்லுவான், நம்ம ராஜ்யத்தில் சொல்ல முடியாது. அதனால் நிழல் மாதிரி பின்னோடு இருப்பிடுறாமா, உங்களுக்கு க்ஷேமம் உண்டாகட்டும். சயேவானு இத்யுக்த்வா பிராக்ஷிபத்ராஜா மந்திரபூதம் ஜலம் ததா.
अनुगता भद्राजा मन्त्रपूतं जलं
4 உத்தரணி ஜலத்தை விட்டு தானம் பண்ணி கொடுத்தானா. 4 உத்தரணி ஜலம், 4 இன்ச்சு மந்திரம். இது சொன்னது அந்த பொண்ணோட கோத்திரம் மாறிவிடும்னு. அடுத்த செகண்டு பிறந்தாத்து கோத்திரம் கிடையாது அவளுக்கு, அப்புறம் புக்காத்து கோத்திரத்தை மாற்றிவிடும் மந்திரம். திக்துவா மந்திரபூதம் ஜலம் ததா.
साधु
தேவதைகள்லாம் சந்தோஷப்பட்டால் எல்லாரும் சந்தோஷப்பட ராமன் பாணிகிரகணம் பண்ணானா. பாணியின் பாணிபிர் எஸ்பிரஷன் வசிஷ்டஸ்ய மதேசிதா. வசிஷ்டாச்சாரியர்கள் சொன்ன பிரகாரம் மந்திரங்களை விடாமல் சொல்லி சுவாமி பாணிகிரகணம் பண்ணால் ஊர்மிளை லட்சுமணனுக்கும் மாண்டவிய பரதனுக்கும் ஸ்ருதகீர்த்தி சத்ருக்னருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்து சர்வே பவந்த சௌமியாச்ச சர்வே சுச்சரிதௌரதா
सौम्या च सर्वव्रताः पत्नीभिः तु काकुत्स्था மா भूत्कालस्य पर्ययः।
சந்து காகுஸ்தா மகாபூத்கா. ஜனகர் சொன்னானா, நீங்கள் அந்யோன்யமாக இருக்கணும், சௌமியஸ்ட நல்ல நடத்தையோடு இருக்கணும், அந்யோன்ய பாவத்தோடு இருக்கணும் பிரார்த்தித்து மா வசிஷ்டர் சொன்ன பிரகாரம் மந்திரங்களை சொல்லி கல்யாணம் பண்ணி சீதாராமனா பிரார்த்திச்சா பிரகாசிச்சாலாம். எல்லாரும் பார்த்து சந்தோஷப்பட்டாளாம். இல்லை கௌசல்யம் பார்த்து விசித்திர ரத்ன மௌத்திக ஸ்புரன் மார்க வசிஷ்ட கௌசிகாதி வீட்சியமான மங்களாகிருதி விதேகஜாகராம்புஜம் கராம் சம்ஸ்பிருஷன் விராஜதாம் ரகுத்பகோ விவாக வேஷசம்.
மௌக்திக புரன்மஹார்கபூஷணோ வசிஷ்ட கௌஷிகாதிவீக்ஷ்யமானமங்களாகிருதிः விதேகஜாகராம்புஜம் கராம்புஜேன சம்ஸ்பிருஷன் விராஜதாம் ரகுத்வகோ விவாகவேஷ சுந்தரः.
ஒரே ராமன் அலங்காரம் பண்ணிருக்கா, சீதை அலங்காரம் பண்ணிருக்கா. சீதையினுடைய கையை ராமன் பாணிகிரகணம் பண்ணாலாம். அங்கே எல்லாரும் சந்தோஷப்பட்டாளாம். இதில் ரெண்டு பேர் பட்டது விசேஷம் நாள் யாருனால் வசிஷ்ட கௌஷிகாதி.
கௌஷிகாதிவீக்ஷ்ய
வசிஷ்டர் கௌஷிகர் விஸ்வாமித்தர் ரெண்டு பேரும் பேஷ் பேஷ் ஆனந்தமாக இருக்குனாலாம். இந்த ரெண்டு பேருமா சேர்ந்து ரசித்ததுங்கிறது சீதா கல்யாணம் ஒண்டி தான். இல்லை வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்தருக்கும் போகாது. இவர் கிழக்குன்னா அவர் மேற்கும்பர். இவர் ஹரிச்சந்திரன் சத்தியசந்தன் சொல்கிறார் வசிஷ்டர். எங்கேயோ உட்கார்ந்துருந்த விஸ்வாமித்தர் வசிஷ்டர் சொல்கிறது தப்புன்னார். இந்திரன் கேட்டால் வசிஷ்டர் என்ன சொன்னார் தெரியுமான்னா அவர் எது சொல்லியிருந்தாலும் தப்புட்டார். அதனால் வசிஷ்ட கௌஷிகா அதிவீட்சிய மானமங்களா அவர் நான் பொய் என்ன பண்ணுறேன்னு ஹரிச்சந்திர சரித்திரம்.
அதிவீக்ஷ்ய மங்களாகிருதி.
அது மாதிரி ரெண்டும் அதுகளுக்கெல்லாம் இருந்த காமக்குரோதத்தை பார்த்தா நம்மெல்லாம் தேவலை போல தோன்றுறது. இது வந்து பார்த்து சந்தோஷப்பட்டாளாம். அதனால தான் ரெண்டு பேரும் தனியாக சொன்னாள். ஸ்ரீ சீதாராமனா பிரகாசிச்சான்னு வால்மீகி சொன்ன பிரகாரம் இந்த சீதா கல்யாணம் எங்கே நடக்கிறதோ, யார் சொல்கிறாளோ யார் கேட்குறாளோ அவளுக்கு நித்திய ஸ்ரீ நித்தியமங்கலம்னு சர்வமங்கலம் கொடுக்க சொன்ன பிரகாரம் பகவான் ராமன் கருணை பண்ணி இந்த லோகத்துக்கு வந்துக்கிற கவலை கஷ்டங்களெல்லாம் போக்கணும். இந்த எல்லாருக்கும் நல்ல பிரவൃத்தியும் தர்மத்தில் பிரவൃத்தியும் க்ஷேமங்களையும் கொடுக்கணும்னு சொல்லி.